பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த பகுதி மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்பதற்காக இந்த பகுதியிலே காகித ஆலை நிறுவனம் அமைப்பதற்காக நடவடிக்கை எடுத்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் அந்த பகுதியிலே புதிதாக சிமெண்ட் ஆலை கொண்டு வந்தார்கள். ஆக பெரிய பெரிய தொழில்கள் அண்ணா திமுக ஆட்சியிலே தொடங்கப்பட்டது. திமுக ஆட்சியில இந்த கரூர் மாவட்டத்தில் ஏதாவது ஒரு பெரிய தொழில் துவங்கப்பட்டதா? அது மட்டுமல்ல, நம்முடைய அரவக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதி, அரவக்குறிச்சி பரமத்தி ஊராட்சி அனைத்து பகுதியிலும் தங்கு தடையில்லாமல் அந்த பகுதியிலே வாழ்கின்ற மக்களுக்கு பாதுகாக்கப்பட்ட காவிரி தண்ணீர் சுமார் 350 கோடியில 50 ஊராட்சிகளுக்கு குடிநீர் வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல குடிமராமத்து பணி மூலமா வாய்க்கால் தூர்வாரப்பட்டது. வாய்க்கால் கால்வாய் எல்லாம் கடைமுனை பகுதி வரை தண்ணீர் தங்கு தடையில்லாமல் விவசாய பாசனத்திற்கு நீர் வழங்கப்பட்ட அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன்.